இந்த வாழைப்பூ சம்பா பார்த்தீங்கன்னா வாழைப்பூ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அந்த கொலையும் இருக்கும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ஏழு அடி வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாள் நூற்றி அறுபது நாள் வரக்கூடிய ரகம் தான். வெள்ளை அரிசி, தோல் வந்து வெள்ளை தான் இருக்கும். அது மிக ஒரு அற்புதமான அரிசி. அதுக்கு அடையாளம் பார்த்தீங்கன்னா அந்த கொலை வந்து வாழைப்பூ மாரி இருக்கும். அதுக்கு பேர் தான் வாழைப்பூ சம்பா. அடுத்து இன்னொன்று பண்ணியிருக்காரு ராமக்காளி. இந்த ராமக்காளிங்கிறதும் மட்டமாக வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரெண்டு அடியிலிருந்து மூணு அடி தான் வரும், மட்டமாக தான் வரும். அந்த ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு அனுப்புகிறேன், கா வீடியோவில் காட்டுறேன். அது கதிர்கள் பார்த்தீங்கன்னா ராமம் நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா கதிர்கள் வரும்போது ராமம் மாரி நடுமத்தை சிகப்பாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளையாக இருக்கும். அந்த நெல் பார்த்துட்டு அதுதான் பேர் ராமக்காளி. ஐயா வணக்கம். என்னுடைய பேர் வந்து எஸ்பி சஞ்சய் பெருமாள். நான் வந்து தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சில்லாரள்ளியில் மரபு வழி பாதுகாப்பு மையத்தில் மா பாதுகா நெல் வந்து பாதுகாப்பாளராக இருந்துக்கிட்டு மரபு வழி நெல்லை சேகரித்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம்.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம், மொரப்பூரில் சாருனுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவர் தோட்டத்தில் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அடுக்குமுறை விவசாயத்தில் நம்ம வந்து பாரம்பரிய நெற்களை வந்து பண்ணியிருக்காரு. என்னென்ன நெற்களை எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விதை நெல் எங்கேருந்து கிடைக்கப்படுறது, இந்த விதை நெல் வாங்கிட்டு வந்து என்ன முறையில் வந்து ஒரு என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாரம்பரிய நெல் முறையை வந்து நான் சாகுபடி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் வந்து வெங்கடேசன். நான் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் மொரப்பூர் பக்கத்தில் இருக்கிற எம் வேற்றப்பட்டி கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து ஒரு பாரம்பரியமான விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. தலைமுறை தலைமுறையாக இந்த கிராமத்தில் விவசாயம் பண்ணிட்டு வரோம்.
இயற்கை விவசாயம் எப்படி உங்களை வரவேற்றிருக்கு, எப்படி இயற்கை விவசாயத்தை பற்றி உங்களுக்கு புரிதல் எப்படி இருக்குங்க?
அதாவது நான் பாரம்பரியமான விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஒரு வித்தியாசம் தெரியாமலாம் இருந்தது. இயற்கை விவசாயம்னா என்ன, அல்லது செயற்கையான உரங்கள், பூச்சி மருந்து இந்த மாதிரியான போட்டு பண்ணுற விவசாயம்னா என்னன்றது எனக்கு வந்து ஒரு வித்தியாசம்லாம் இல்லாமல் தான் இருந்தது. இடையில இதை பற்றி பாப்ரேட்பட்டி பக்கத்தில் இருக்கிற சில்லாரள்ளியில் இருக்கிற திரு பெருமாள் ஐயாவோட தொடர்பு கிடைச்சது. அவர் தான் வந்து நீங்கள் பாரம்பரியமான ரகங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யோசனை சொன்னார்.
இது மூணையும் அவர் பண்ணியிருக்கிறாரு.
அவர் அடுக்கு முறை விவசாயம் உங்களுக்கு வந்து வீடியோ அனுப்பிச்சு இல்லையா, அந்த மாதிரி அடுக்கு முறையில் ஒரு பண்ணியிருக்கிறாரு. அந்த அடுக்கு முறையை பற்றி அந்த ஒரு வீடியோ அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஒரு பக்கம் கருஞ்சம்பா, மத்தியில் வந்து மூணு வரக்கூடியது ராமக்காளி, அடுத்தது வாழைப்பூ சம்பா. இது மூணு ஏன்னா அடியிலும் வந்து விளைஞ்சு போச்சு, ராமக்காளி விளைஞ்சு போச்சு. அதை அறுத்துட்டோம்னா மகரந்த சேர்க்கை நடைபெறாதது தான் முன்னாடி இது போட்ட வந்துருச்சு, ரெண்டாவது இது ரெண்டும் போட்ட வந்துச்சு. அதனால உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு முன்னாடி அப்புறம் அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஐயா வணக்கம். இதை பார்த்தீங்களா வாழைப்பூ சம்பா. நான் சொன்ன மாதிரி முன்ன கழுச்சம்பா காமிச்சேன், இது வாழைப்பூ சம்பா. நம்ம வாழை கொலை எப்படி வருதோ அதே மாதிரி பாருங்க, கொலை கொலையாக கொலை கொலையாக வரும். இது பாருங்க இருக்கா, கொலை கொலையாக கொலை கொலையாக இருக்கு பாருங்க. இதுதான் இப்போ வாழைப்பூ இது எப்படி கொலையாக வருதோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு பாரம்பரிய நெல்லிலையும் உங்களுக்கு விளக்கம் காட்டுறேன். ஏன்னா மக்கள் வந்து என்ன ரகங்கள் தெரியாமல் தெரியாமல் போயிடுறாங்க. நம்முடைய பாரம்பரிய நெல்லில் ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு குணாசம் இருக்குது. நாம் எப்படி ஒரு மனிதனுக்கு வந்து உருவங்கள் வந்து வெவ்வேறு பேர் மாறுபட்டு கண்டுபிடிக்கிறோமோ அந்த மாரி வந்து ஒவ்வொரு பாரம்பரிய நெல்லுக்கும் ஒரு குணம் இருக்கு, ஒவ்வொரு நிறங்கள் வந்து ஒவ்வொரு வித்தியாசங்கள் வந்து உருவங்கள் மாறி வரும். இதை வச்சு நாம் வந்து ஒவ்வொரு நிலையும் கண்டுபிடிக்கலாம். அது ரொம்ப சுலபமானது தான். ஆனால் ஒரு சில பேருக்கு இது வந்து கண்டுபிடிக்க முடியாத நிறைய நெல்கள்லாம் இருக்குது. அதை வந்து ஆராய்ச்சி பூர்வமாக அதை வந்து விளைஞ்சா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ரகம் என்னன்னு தெரியும். இது விளையக்கூடிய இது வந்து ம தன்மை என்னன்னு பார்த்தீங்களா, நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது நாள் வரக்கூடிய ரகம். இந்த காட்டியானா மாப்பிள்ளை சம்பா கழுஞ்சம்பா சொன்னோம் இல்லையா, அதே போல தான் இதுக்கும் நாலு அதே நாள் தான். இப்போ விளைஞ்சிருக்கு. ஆள் உயர வரக்கூடிய ஆறு அடி வரக்கூடிய ரகம் தான் வாழைப்பூ சம்பா. இதுலேயே வந்து குடலுக்கு சம்மந்தமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு குணாசி தான் இந்த வாழைப்பூ சம்பா. இருபது நாள் எடுத்து பயிர் நட்டுவிட்டாவே நமக்கு வந்து சாயாம உரம் யூரியா மருந்துகள் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உயிர் உரங்கள் மட்டும் பயன்படுத்தினா போதும், மற்றதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஐயா இப்போ வந்து இதெல்லாம் வாழை பூ சம்பான்னு சொல்கிறோம், பால் குடவாழைன்னு சொல்கிறோம், குடவாழைன்னு இருக்குது, வெள்ளை குடவாழை, இது எல்லாமே ஒவ்வொரு ரகங்கள் தான். பால் குடவாழை அப்படிங்கிறது வெள்ளையில இருக்கு, சிகப்பு வந்து மோட்டா இருக்கு. அதையும் உங்களுக்கு வீடியோ போட்டாச்சு உங்களுக்கு. இது வந்து வாழைப்பூ சம்பா. குடவாழை அப்படிங்கிற ஒரு அரிசி குடலுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு குடவாழை, குடல் இறக்கத்துக்கான உண்டான அரிசி குடவாழை.
வாழைப்பூ சம்பா அப்படிங்கிறது நம்முடைய உடல் உபாதிகள் வந்து வெளியே கழிக்கிறதுக்கான உபாதிக்கான ஒரு அரிசி எதுன்னா வாழைப்பூ சம்பா. வாழைப்பழம் சாப்பிட்டா நம்ம உபாதிகளை வந்து ஈஸியாக நமக்கு வெளியே வர்ற உபாதிகள் அந்த மாதிரி இருக்கக்கூடியதுதான் இந்த வாழைப்பூ சம்பா. இது மாதிரி வந்து குடவாழை அப்படிங்கிற வாழைப்பூ நிறைய ரகங்கள் வந்து நம்ம பாரம்பரிய ரகத்தில் இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் படக்கூடாது. என்னன்னா இது அதா இதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் குழம்பக்கூடாது. அது அதுக்கு ஒரு பேர் இருக்குது. நான் இதை தெளிவு மறுபடியும் சொல்கிறேன். பால் குடவாழை ரெண்டு இருக்குது. வெள்ளை, அதாவது வெள்ளையில் இருக்குது. அது வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான வெள்ளை அரிசி இது. இன்னொரு பால் குடவாழை சிகப்பரிசி, தோல் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். இது வந்து வாழைப்பூ சம்பா, குடவாழை, வெள்ளை குடவாழை, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
இது வந்து ராமக்காளி, நூற்றி இருபது நாள் வயது கொண்ட ரகம். இது ராமக்காளிங்கிறது என்ன அடையாளம்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த நெல்லுக்கு மேலே நாமம் போட்ட மாதிரியான இந்த ஒரு இது வந்திருக்கும். இதை வச்சு தான் நம்ம இதை அடையாளப்படுத்தணும். இது வந்து நூற்றி இருபது நாளில் வந்து விளைஞ்சிருது. இது ஒரு பாரம்பரிய ரகம். அரிசி கொஞ்சம் மோட்டா ரகமாக இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பூ சம்பா. வாழைப்பூ சம்பா வந்து நூற்றி நாற்பது நாள் வயது கொண்ட ரகம். இதுக்கு சன்ன அரிசி. இது பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி, இதுவும் ஆறு அடி அளவில் வள வளர்ந்துருக்குது. இது ரெண்டும் பக்கம் பக்கமே இருக்கிறதுனால மகரந்த சேர்க்கை ம இனம் மாறி இதில் வேறு ஏதாவது இனம் வருமானா அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது விளைஞ்சிடுச்சு. இது இப்போ தான் வந்து அந்த விளையிறதுக்கான பருவத்தை அடைஞ்சிருக்குது. அதனால் அந்த ம மகரந்த சேர்க்கை மாறி மாறி நடக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தான் கருடன் சம்பா வந்து கதிர் வெடித்து வெளியே வந்திருக்குது. அதனால் இந்த வயது மாறி மாறி இருக்கிறதுனால நமக்கு இனக்கலப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு இதில். இதுதான் வந்து இந்த அடுக்குமுறை விவசாயம். ஒரே வயலில் மூணு நாலு ரகம் அந்த மாதிரி செய்கிறது தான் வந்து அடுக்குமுறை விவசாயம். இதை நம்ம ஒரு பரிசோதனையாக தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் விதை அளவு சார். இது எல்லாமே ஒரு அஞ்சு சென்ட் இருக்கும். இது ஒரு நூறு கிராம் விதை அளவில் தான் விதை விதை விட்டு ஒற்றை நாற்று நடவு பண்ணோம். இதுவும் வந்து ஒரு நூறு கிராம் அளவில் தான் விதை விட்டு ஒற்றை நாற்று பண்ணோம். இதுவும் ஒரு அஞ்சு சென்ட் அளவில் வரும். இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கனாக்க ஒரு தற்சமயத்துக்கு ஒரு ஒரு மூட்டையிலேருந்து ரெண்டு மூட்டை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் விதைக்காக விதை விதைக்காக. இதுவும் அந்த அளவில் தான் ஒரு ரெண்டு மூட்டை அளவில் எதிர்பார்க்குறோம். முழுக்க முழுக்க இது விதையான நோக்கம்தான். யார் விதை நெல் கேட்டாலும் கொடுக்கறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கிறோம்.
இந்த வாய்ப்பு காலை நேரத்தில் டாக்டர் விவசாயத்திற்கு வந்து இந்த பொன்னான நேரத்தை எங்களுடைய பகுதியில் அந்த வீடியோ எடுத்ததுக்காக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஐயா, நன்றிங்க.
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.